நேபாள இயக்கத்திற்கு பின்னால் உள்ள உண்மையான காரணம். நேபாள புதிய இளைஞர் இயக்கத்திற்கான உண்மையான காரணம் சமூக ஊடக தடை மட்டுமல்ல, மாறாக பொருளாதார சமத்துவமின்மை. உதாரணமாக, தலைவர்களின் மகன்களும் மகள்களும் வெளிநாடுகளில் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் பொதுமக்கள் பட்டினியால் இறந்து கொண்டிருந்தனர். நேபாள இளைஞர்கள் எங்கள் வரிப்பணம் இந்த தலைவர்களின் மகன்களுக்கும் மகள்களுக்கும் ஆடம்பரமாக வாழ பயன்படுத்தப்படுவதாக நினைத்தனர். அதே நேரத்தில் உண்மையான பயனாளிகள் ஏழைகள் இல்லையா? அந்த ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சொத்துக்களை, அந்த பணம் பொருளாதாரத்தை இவர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் வளத்துக்காக பயன்படுத்தினது தான் இந்த போராட்டத்துக்கு முக்கியமான காரணம். எந்த நாட்டில் வந்து பொருளாதார விகிதம் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் அதிகரிச்சுக்கிட்டே போதோ அங்கே என்றைக்காவது ஒரு நாளைக்கு இது மாதிரியான போராட்டங்கள் வெடிக்கும். அது கண்டிப்பாக. நமது பக்கத்து நாடு நேபாள். அது ஆகவே நமக்கு இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கணும். இன்றைக்கி பார்க்குறோம், அந்த பாருங்கள், நேபாள் அந்த நாட்டு மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இவனுங்க வந்து இந்த அரசியல்வாதிங்க ஊழல் பண்ணிவிட்டு அந்த காசை வச்சு என்ன என்ன அதிகார திமிரில் ஆடுறானுங்க பாருங்கள். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து கொதித்தெழுவாங்களா மாட்டாங்களா? இங்கே மக்களை பாருங்கள், அந்த எவ்வளோ வறுமையில் இருக்காங்க, அந்த பிள்ளைகளை பாருங்கள். ஆனால் இவனுங்க கொடிக்கிறது எப்படி கொடிக்கிறானுங்கன்னு பாருங்கள். ஆக இது வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுமா உண்டு பண்ணாதா? கண்டிப்பாக உண்டு பண்ணும். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது அது வந்து வெடித்து சிதறும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இது நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இந்திய பொருளாதாரமும் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. அதாவது பெரும் பெரும் பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்கள் ஆகிட்டு இருக்கிறானுங்க, ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகள் ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமை நேபாளை நம்ம பார்த்து கற்றுக்கணும். அது சின்ன நாடு தாங்கிடுச்சு, இது பெரிய நாடு. இங்கெல்லாம் வந்து கலவரங்கள் ஆரம்பிச்சிச்சுனாக்க அது வந்து உலகையே ஒரு ஆட்டு ஆட்டி வச்சிரும். அதனால் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார மதத்தை வச்சே வந்து காலத்தை ஓட்டணுன்ட்டு இந்த பிஜேபி நினைக்கக்கூடாது. ஏன்னா மதம் வந்து ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை மக்கள் ஓகே பண்ணுவாங்க. வழி வழியாக அவங்கள வந்தாக்க அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போச்சுனாக்க அவன் கடைசியில் ஆயுதத்தை கையில் எடுத்தானாக்க நாம் தாங்க முடியுமா? இந்த நாடு தாங்குமா? அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம வந்து அரசியல்வாதிகள் இது வந்து ரொம்ப கரெக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி நல்ல நாட்டை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மதத்தால் வீழ்ந்தது போதும், மனிதனை பாருங்கள் முதல்ல.